ராமபுரம்னு ஒரு சின்ன கிராமத்துல அங்க முனியன்னு ஒரு அப்பாவி குடும்பஸ்தன் வாழ்ந்துட்டு வந்தான். அவன் ரொம்ப வெள்ளந்தியானவன். யார் என்ன சொன்னாலும் உடனே நம்பி விடுவான். அதனால நிறைய பேர் அவனை ஏமாத்தி சம்பாதிச்சிட்டு இருந்தாங்க. முனியனுக்கு தெரிஞ்சதெல்லாம் விவசாய வேலை மட்டும்தான். அவனும் அவன் மனைவியும் விவசாய கூலி வேலைக்கு போனாங்க. முனியனோட மனைவிக்கு ஒரு ஆசை, எப்படியாவது ஒரு சின்ன தோட்டம் வாங்கி அதில் விவசாயம் செய்து வாழணும்னு. ஒரு நாள்,
என் பொண்ணோட கல்யாண செலவுக்கு பணம் தேவை அதிகமாயிடுச்சு. வேற வழி இல்லை, என் இருபது சென்ட் தோட்டத்தை வித்தரலாம்னு இருக்கேன்டா.
இதை கேட்டுக்கிட்டு இருந்த முனியனோட மனைவிக்கு ரொம்ப ஆசை வந்துருச்சு.
ஐயா, அந்த தோட்டத்தை என்ன விலைக்கு விற்கலான்னு இருக்கீங்க?
முப்பதாயிரத்துக்கு விற்கலான்னு இருக்கேம்மா.
விவசாயி சொன்ன தொகை அவகிட்ட இல்லை. ஆனாலும் அவகிட்ட ஒரு பசுமாடு இருந்துச்சு. அதுல பால் கறந்து சேமிச்ச பணமும் போதாததால,
சரி, பசுமாட்டையே விற்று வர பணத்தில் இந்த தோட்டத்தையே வாங்கிடலாம். ஏங்க, நாளைக்கே பசுமாட்டை சந்தைக்கு கொண்டுட்டு போய் விற்றுட்டு வாங்க. அந்த பணத்தை வச்சு தான் நம்ம தோட்டம் வாங்க போகிறோம்.
சரி ராதா, நான் வித்துட்டு வரேன்.
மறுநாள் முனியன் பசுமாட்டை ஓட்டிக்கிட்டு சந்தைக்கு போயிட்டு இருந்தான். சந்தை மூணு மைல் தூரம். முனியனை ஏமாற்றணும்னு நினைச்ச ஒரு ஆளு ஆட்டை ஓட்டிக்கிட்டு எதிரில் வந்தான்.
என்ன முனியா, வத்தலம் தொத்தலமா இருக்கிற மாட்டை கூட்டிக்கிட்டு எங்க கிளம்பிட்ட?
என்ன அண்ணா இப்படி சொல்றீங்க? எங்க மாடு நல்லா தானே இருக்கு. தினமும் நாங்க தீவன பயிறு, பருத்தி கொட்டை, புண்ணாக்கு எல்லாம் போட்டு தானே வளர்க்குறோம்.
நல்லா பாரு முனியா, உன் மாடு ரொம்ப மெலிஞ்சு போயிருக்கு. கால் கூட சூம்பி போன மாதிரி தெரியுது. இத கொண்டு போனா ஒருத்தனும் வாங்க மாட்டான்.
ஐயோ அட கடவுளே, என் சம்சாரம் இது வித்து தானே அந்த தோட்டத்தை வாங்கணும்னு சொல்லுச்சு.
நீ ஒன்னும் கவலைப்படாத முனியா, இந்தா இந்த ஆட்டை ஓட்டிட்டு போ. உன் மாட்டை என்கிட்ட கொடுத்துரு. இந்த ஆடு நல்ல விலைக்கு போகும். வித்து உன் சம்சாரத்துக்கிட்டே பணத்தை கொடு.
இந்த ஆடு நல்ல விலைக்கு போகுமா அண்ணா?
நல்ல விலைக்கு போகும்டா, தைரியமா வாங்கிக்கோ.
முனியனும் அவன் சொன்னதை நம்பி பசுமாட்டை கொடுத்துட்டு ஆட்டை வாங்கி கொண்டு நடக்க ஆரம்பிச்சிட்டான். ஏமாற்றுற சந்தோஷத்துல அந்த ஆள் வேகமா கிளம்பிட்டான். ஒரு மைல் தூரம் நடந்திருப்பான் முனியன். அப்போ எதிரில் முனியனை பத்தி தெரிஞ்ச இன்னொரு ஆளு ஒரு சேவலோட வந்தான்.
என்ன முனியா, இவ்வளவு முத்தலான ஆடை புடிச்சுக்கிட்டு எங்க போற?
என்ன முத்தலான ஆடா? நல்ல இள ஆடு தானே நினைச்சேன். நல்லா பாருங்க அண்ணு, இது இள ஆடுதான். சண்டைக்கு கொண்டுட்டு போயிட்டு இருக்கேன். என் மனைவி இதை வித்து தான் ஒரு தோட்டம் வாங்க போறா.
அட என்ன முனியா, இவ்வளோ வயசான ஆட்டை கொண்டு போய் வித்து எப்படி உன் பொண்டாட்டிக்கிட்ட தோட்டம் வாங்க பணம் கொடுப்ப? நான் சொல்றத கேளுடா. இந்த இந்த சேவலை பாரு, நல்லா காட்டு சேவலு. இதை கொண்டு போனீன்னா நிறைய பணம் கிடைக்கும்டா. அதை உன் பொண்டாட்டிகிட்ட கொடு.
இது வயசான ஆடா, தெரியாம வாங்கிட்டோமே. பேசாம இவன்கிட்டயே இந்த சேவலை வாங்கி சந்தைக்கு போய் வித்து நிறைய பணம் வாங்கிடலாம்
என நினைத்து முனியன் இவ்வாறாக கூறினான்.
சரி அண்ணே, இந்தாங்க ஆட்டை புடிங்க.
இன்னைக்கு நல்ல இளிச்சாயம் மாட்டினான்னு நினைச்சுக்கிட்டே அந்த ஆட்டை ஓட்டிட்டு போனான் அந்த ஏமாத்துக்காரன். சந்தைக்கு அரை மைல் தூரத்தில் கையில் சேவலோடு நடந்து வந்தான் முனியன். இப்போ எதிரில் ஒருவன் வந்தான். எப்படியாவது சேவலை பறிச்சிடணும்னு அவன் முடிவு செய்தான்.
என்ன முனியா, கையில சேவலை புடிச்சுக்கிட்டு போயிட்டு இருக்க?
ஆமாண்ணே, இந்த சேவலை சந்தையில வித்து ஒரு தோட்டம் வாங்க என் சம்சாரக்கிட்ட பணத்தை கொண்டு போய் கொடுக்கணும்.
என்னடா முனியா சொல்ற, ஒரு சேவலை வித்து தோட்டம் வாங்க முடியுமா?
ஆமால, சேவலை வித்தா அவ்வளவு பணம் கிடைக்காதே.
ஒன்னும் கவலைப்படாத, உன் சேவலுக்கு பதிலா இந்த சீட்டை வச்சுக்க. இத கொண்டு போய் சந்தையில இருக்கிற கடையில காமிச்சினா வேணுங்கிற பணத்தை கொடுப்பாங்கடா
என சொல்லிவிட்டு சட்டைப்பையில் வைத்திருந்த ஒரு சீட்டை கொடுத்துவிட்டு சேவலை வாங்கி கொண்டு, அப்பாடா, ஒரு ரூபா கொடுத்து வாங்கின சீட்ல ஒரு சேவலையே ஏமாத்தி வாங்கிட்டோம்னு மகிழ்ச்சியோடு அங்கிருந்து நடந்து சென்று விட்டான் ஏமாத்தக்காரன். பாவம் முனியன் அந்த சீட்டை கையில வைத்துக்கொண்டு என்ன செய்வது என்று பயத்துடன் சந்தைக்கு சென்றான். அங்கிருந்த ஒரு கடையில் சீட்டை காண்பித்தான்.
அண்ணே, இத காட்டினா நிறைய பணம் கிடைக்கும்னு சொன்னாங்க.
கடைக்காரர் சீட்டை வாங்கி பார்க்கிறார்.
ஒரு நிமிஷம் இரு தம்பி.
ஒரு பத்திரிகையை எடுத்து இரண்டையும் ஒப்பிட்டு பார்க்கிறார்.
தம்பி, உன் லாட்டரி டிக்கெட்டுக்கு லட்ச ரூபாய் பரிசு விழுந்திருக்குப்பா.
கடைக்காரர் முனியனை பக்கத்தில் இருந்த வங்கிக்கு அழைத்து சென்றார். வங்கி அதிகாரி அந்த சீட்டை வாங்கி பதிவு செய்து கொண்டார்.
லாட்டரியில விழுந்த பணத்தை நாங்க வங்கியிலேயே வைத்திருக்கிறோம். நாளைக்கு உங்கள் மனைவியுடன் வந்து பெற்றுக்கொள்ளுங்கள்.
முனியன் கடைக்காரருக்கும் வங்கி அதிகாரிக்கும் நன்றி தெரிவித்துவிட்டு ஊருக்கு திரும்பினான். வீட்டிற்கு வெறும் கையுடன் வந்த கணவனை கண்ட முனியனின் மனைவி முதலில் திட்டினாள். முனியனின் மனைவி கோபத்துடன்,
என்னங்க இது, வெறும் கையோடு வந்திருக்கீங்க? மாடை வித்த பணம் எங்க?
என்ன நடந்ததுன்னு நான் சொல்றேன், நீ கேளு.
முனியன் நடந்த விஷயங்களை சொல்லி முடித்த பின்பு அவள் அதை கேட்டு மகிழ்ந்தாள்.
ஆஹா, நாளைக்கே போய் கொஞ்சம் பணம் மட்டும் எடுத்து இந்த தோட்டத்தை வாங்கிக்கலாம். மிச்சம் பணம் அந்த வங்கியிலே இருக்கட்டும், வேணுங்கிற போது எடுத்துக்கலாம். சரி, இப்போ சாப்பிட வாங்க.
ஆமாம், அதிர்ஷ்டம் எப்படியும் வரும். முனியனின் அப்பாவித்தனத்தால அவன் ஏமாற்றப்பட்டாலும் கடைசியில் அவனுடைய ஆசை நிறைவேறியது.